வணக்கம். காய்கறிகளை எப்படி பார்த்து வாங்க வேண்டும்? தக்காளி முழுவதும் பழுத்து கெட்டியாக இருக்க வேண்டும். வெங்காயம் நன்றாக காய்ந்து இருக்க வேண்டும். ஈரப்பதம் இருந்தால் விரைவில் அழுகிவிடும். சௌசௌவில் அதிக முள் இல்லாமல் பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். வாழைத்தண்டு அடித்தண்டாக இருக்க வேண்டும். எனவே கிள்ளி பார்த்து வாங்க வேண்டும். வாழைப்பூ புதியதாக இருக்க வேண்டும். மடல் விரிந்த வாழைப்பூவை வாங்கக்கூடாது. புடலங்காயில் வாசனை இருக்க வேண்டும். கோவைக்காய் உள்ளே சிவப்பாக இருக்கக்கூடாது. பாகற்காய் உள்ளே பழுத்து இருக்கக்கூடாது. சேனைக்கிழங்கு காராமல் இருக்க வேண்டும். பெரிய கத்தரிக்காய் விதை இல்லாமல் இருக்க வேண்டும். கத்தரிக்காயை அழுத்தி பார்த்தாலே தெரிந்துவிடும். குண்டு கத்திரிக்காயில் காம்பு காயாமல் இருக்க வேண்டும். உருளைக்கிழங்கு கெட்டியாக இருக்க வேண்டும். பீன்ஸ் பச்சையாகவும் மெல்லியதாகவும் இருக்க வேண்டும். வெண்டைக்காய் முற்றல் இல்லாமல் பார்த்து வாங்க வேண்டும். நூல்கோல் மற்றும் முட்டைக்கோஸ் இரண்டும் வெள்ளையாக இல்லாமல் இளம் பச்சை நிறம் கலந்திருந்தால் மட்டுமே வாங்க வேண்டும். முருங்கைக்காய் பச்சையாக இருக்க வேண்டும். மேலும் இது போன்ற சமையலறை குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.